அரவினான் கந்தான் ஆஸ்திரலைட் நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்தியுமியின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஜூன் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் இந்த மாதம் வந்து கோள்களின் சஞ்சார நிலையின் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் ராகு பகவான் ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கன் குரு கண்ணியில் கேது பகவான் கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி மூல திரிகோண பலம் மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் நமக்கு சூரியன் பதினேழாம் தேதி மிதனத்துக்கு சென்றடைவார் புதனம் பதினாலாம் தேதி சென்றடைவார் சுக்கரன் பன்னிரெண்டாம் தேதி சென்றடைவார் கோள்கள் வந்து ரிஷபம் நமக்கு மிதனத்தில் தான் டிரான்ஸ்லீட் ஆகுறாங்க பன்னீர் ராசிக்குமே பொதுவாக நல்ல பலன்களாகவே இருக்குது அதனால் அன்பர்கள் வந்து எல்லாரும் வந்து உழைப்பை வந்து அதிகப்படுத்துங்க உங்களுடைய முயற்சிகளை வந்து துரிதப்படுத்துங்க உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு வந்து சரியான பாதையை அமைத்துக்கொள்ளலாம் அறிவினை முழுமையாக கேட்பது தான் தாங்கள் செய்ய வேண்டியது இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் சாத்விக பரிகாரங்கள்லாம் பின்பற்றி வாழ்வை கொள்ளுங்கள் கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காண இருக்கிறோம் இந்த ஜூன் மாதம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அழிக்கி வைக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம் உபஜயஸ்தானம் கா சக்கர்த்தி அப்போ ஒருத்தருடைய வாழ்க்கை அன்றாட வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா இந்த இடம்தான் வந்து ரொம்ப அருமையாக அமையணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு அஸ்தம் நான்கு பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் கன்னிராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான பதங்கள் சென்ற காலகட்டங்கள்லாம் நமக்கு ராசி அதிபதி வந்து ராகுடை சேர்ந்து இருந்தார் அப்புறம் வந்து எட்டாம் இடத்துல இருந்தார் அப்படின்ற நிலை மாறி இந்த காலகட்டம் ஒன்பதில் வந்து ராசி அதிபதியும் அதற்கு பிற்பாடு பத்தில் வந்து ஆட்சியாக போகிறார் ஆறாயிரம் இடத்தில் நமக்கு சனி ஏற்கனவே ஆட்சி நிலையில் இருக்கிறாரு இந்த காலகட்டம் நான்கு கிரகங்கள் சூரியன் சுக்கரன் புதன் நம்மளுக்கு குரு ஒன்பதில் அமர்ந்து சிறப்பான படங்களை அழைக்கிறாங்க அதே போல் பத்தாம் இடத்துல மாத பிற்பகுதிக மூன்று கிரக கூட்டணி இருக்கும் பத்தில் வந்து எவ்வளோ கிரகங்கள் இருந்தாலும் தொழிலுக்கு நன்மையே அப்படின்னு வந்து சொல்லிடலாம் பத்தாம் அதிபதி வரை ஆட்சியாக போகிறார் ரெண்டாம் அதிபதி அவருடைய ஸ்தானத்துக்கு எட்டுன்ற இடத்துல திடீரதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய இடத்துல ஒரு நிலவில் உள்ள பணம் வரக்கூடிய இடத்துல அந்த இடத்துல போய்ட்டு ரொம்ப சிறப்பாக ஆட்சி பெற்றுட்டார் அப்போ வருவாய் ஸ்தானாதிபதியும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறாரு எதிர்பாராத தனம் வரது தொழில் இது வரைக்கும் முதலீடு போட்டு பணமே வரலை அப்படின்னு சொன்னவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் பண வருவாய் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு குருவானவர் சிறப்பாக உங்களுடைய பூர்வ புண்ணிய தோஷத்தை நீக்கி ஏன்னா ஐந்து தான் பூர்வ புண்ணியம் அது இது வரைக்கும் அந்த தடையை நீக்கி இப்போ வந்து இனிமேல் வந்து ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு தனத்தை வந்து வாரி அழைக்கப் போகிறார் இது வரைக்கும் போன வருஷம் நான் வந்து மு முயற்சிகள்லாம் போட்டேன் இது வரைக்கும் எனக்கு கிடைக்கவே இல்லை எந்த ஒரு செயல்பாடும் பாக்கியெல்லாம் கிடைக்கல என்னுடைய முயற்சிகள் எல்லாம் தோல்வி அப்படின்றவங்களுக்கெல்லாம் இனிமேல் வெற்றி மேல் வெற்றி தான் அவங்களுடைய முயற்சிகள் அப்படியே பலிதமாகும் தன்னம்பிக்கை தைரியம் பல மடங்கு கூடும் ராசி அதிபதி நம்ம பத்திலையும் போய் சிறப்பாக அமைஞ்சிட்டாரு வேலை இல்லை என்ற சொல் இனிவரும் காலகட்டங்களில் இல்லை அப்படின்னு எழுதி கொடுத்துடலாம் ரொம்ப அருமை படித்த படிப்பு கேட்ட வேலையே பார்க்கலன்னு மனம் வந்து கொண்டிருந்த இளைஞர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வேலை வேலைவாய்ப்பு தொழில் மாற்றம் ரொம்ப அருமையாக இருக்கும் அது தொழிலாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் இல்லை ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் அரசு துறை சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இடம் மாற்றம் விருப்பப்பட்ட இடத்துக்கு நல்ல ஒரு பைசா ஊதிய உயர்வும் இருக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த மாற்றம் வந்து நம்மளுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அருமையானது இந்த மாதம் முழுவதுமே அழகான பழங்களை பெறப்போகிறீங்க என்ன ஒன்று கோவம் மட்டும் தான் பார்த்தோம்னா எட்டில் செவ்வாய் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்து நம்மளாக போய் வாங்கிட்டேன் இன்வால்வ் ஆகிடக்கூடாது பொருளாதாரம் ரொம்ப அருமையாக இருக்கும் எதிர்பார்த்த பொருளாதாரம் வருது அதே போல் மாணவர்களுக்கு படிப்பு ரொம்ப அருமை நீங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்ட காலேஜு விருப்பப்பட்ட இடத்துலையே கிடைப்பது அதற்காக ஒரு வெளிநாட்டு கல்வி அதற்கான ஒரு லோன் வங்கிகளில் கிடைப்பது கலைத்துறை விவசாயத்துறை அப்படின்னு எல்லா துறையில் இருப்பவர்களுக்கும் ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டம் வந்து வேலை செய்கிற இடங்களில் இதே தசாபுதி சிறப்புலாம் இல்லைன்னா கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சி மேலதிகாரிகள் உடன் பலபுறவு அனைவரும் அனுசரித்து செஞ்சுடுங்க நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் வரக்கூடிய காலம் நல்லா ப்ரமோஷனுக்கெல்லாம் நல்லா எல்லாம் இது பண்ணி எல்லாமே கைக்கு வரக்கூடிய காலம் கோவத்தால் எதையும் எங்கேயும் மிஸ் பண்ணிடக்கூடாது அதே போல் சகோதர சகோதரிகளிடமும் உறவுகிட்ட விட்டு கொடுத்து போயிடுங்க பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க என்ன மாதிரி நியாயமா இல்லை என்ன மாதிரி நேர்மையாக இல்லை அப்படின்னு உங்கள் புராணத்தை எங்கேயும் பாடிக்கொண்டு இருக்காதீர்கள் அடுத்தவங்கிட்ட எதிர்பார்க்கவும் பார்க்காதீங்க இதெல்லாம் யோசனை பண்ண பண்ண நம்மளுக்கு அல்சரும் நம்மளுக்கு டைஜிஷன் பிரச்சனையும் வந்துடும் காரமான உணர்வுகளை தவிர கற்று கொஞ்சங்க வண்டி வாகனங்களை சொல்லும்போது கவனமாக போங்க ஒரு சிலருக்கு வந்து ரத்தத்தில் சத்து குறைபாடு வரும் அதே போல் எதிர்ப்பு சத்து கம்மியாக இருக்கும் ஒரு டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு அதே அடிக்கடி போய் சோர்ந்து உட்காந்துக்கிறது இதெல்லாம் இருக்கும் சனி ஆறாம் வந்து எட்டாம் இடத்துல செவ்வாயை பார்ப்பேன் ரத்திப்பழ ஜூஸ் நிறைய சாப்பிடுங்க சஷ்டி காவசம் கேளுங்க இந்த ரக பார்வையின் தாக்கத்தை நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்கு நம்ம இது பண்ணோம் அதே போல் அதிராமை அந்தாதி மிக்க விதியை வெல்லக்கூடிய எழுபத்தைந்தாவது பாடலையும் கேளுங்க பூர்வ புண்ணியம் வலுப்படுத்துறதுக்கு அந்த ஐம்பதாவது பாடலையும் படிங்க படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகளின் முன்னேற்றம் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னால் அவ்வளோ ஒரு சிறப்பான முன்னேற்றங்களை வந்து நீங்கள் வந்து காணப்போகிறீங்க ஐந்துக்கு ரெண்டாம் இடம் வரவசானத்துக்கு நம்மளுக்கு சனியாக அமர்ந்துருக்கிறாரு அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடத்தையே ஒன்பதாம் பார்வையால் பார்க்குது பிள்ளைகள் நலன் அவங்களுக்குமான ஒரு படிப்பு அவங்க கல்வி வேலை வாய்ப்பு எல்லாம் சிறப்பு என் பிள்ளையால் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் மாணவர்கள்லாம் வந்து நல்லா படித்து நல்லா எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறது நீங்கள் நல்லா மார்க் எடுத்து இந்த காலகட்டம் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் கல்வி நிறுவனத்திற்கும் நல்ல பெருமையை தேடி தருவீங்க அதே போல் எக்ஸாம்ஸ்லாம் ரொம்ப நல்லா ஃபினிஷ் பண்ணிடுவீங்க படிக்கிற பிள்ளைங்க நல்ல ஞாபக சக்தி ஒரு தடவை படித்தாலும் நல்லா மனசில் பதியது நல்லா வந்து ஒரு படிக்க ஆர்வம் ஏற்படுறது ரொம்ப அருமையாக இருக்கும் இப்போ ப்ளஸ் டூ போகிறவங்க இப்போ டென்த்து போகிற பிள்ளைங்களுக்குலாம் இப்போ திட்டத்தை படிப்பை ரொம்ப சுறுசுறுப்பு உத்தியோகம் கொடுக்கும் இல்லை மேற்படி படிக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும் அந்த மேற்கல்வியை கல்வியை படித்து முடிப்பது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் என்ன நம்ம உடல் ஆரோக்கியத்துலேயும் உணவு பழக்க தெரிய மட்டும் கொஞ்சம் முறையாக கையாடணும் இல்லத்தரசிகளுக்கு நீங்கள் கேட்டது கிடச்சிரும் நினச்சது நடக்கும் பட்ஜெட் வந்து துண்டு விடாது கையில் இருப்பு கூடும் அப்படின்னு சொல்லியாச்சு ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை மன மகிழ்வு மன நிறைவு சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்வது எல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கக்கூடிய காலம் தேவையில்லாத சிந்தனையை மட்டும் யோசிக்கிறதை விட்டுடுங்க சொல்லியாச்சு நீங்கள் ஒன்று இங்கே வேலை கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அருமையான மாதம் வயதில் மூத்தவங்களுக்கும் இதே தான் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்திக்கணும் பெருசாக முதலீடு போட்டு செஞ்சு நான் போய் ஒரு வேலையை செய்கிறேன்னா கொடி பிடிச்சிட்டு நிற்காதிங்க இருப்பதை வைத்து அப்படியே கலந்து வந்துடுங்க ரொம்ப எதுவும் புஷ் பண்ணிக்காதீங்க அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லாவே ஒரு சிலருக்கு கை கொடுக்கும் எதிர்த்திறப்புக்கு சிறப்பாக பொழுது ரொம்ப அருமையாகவே போகும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க மட்டும் தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் வைத்து கொள்ளாதீங்க இப்போல்லாம் வந்து கூடுமான வரைக்கும் தேவைகளை மட்டும் பேசி தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்து கொண்டு முடிச்சுக்கோங்க பல பல கொலக்கல பேசுறதெல்லாம் வைத்துக்கொள்ளாதீங்க ஒரு சிலருக்குலாம் திருமணத்தை சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லபடியாகவே முடியும் அதாவது உங்களுக்கு ஒன்று பிடிக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று பிடிக்கும் எதிர்பார்ப்பது வேறு வேறதாக இருக்கும் அப்போ முழு நிறைவோடு இங்கே வந்து நம்ம திருமணம் பேச்சுவார்த்தைகள் பேசமான்ற ஒரு சந்தேகமும் வந்துடும் அதனால் இந்த மாதம் வேணால் நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க எது நம்ம வாழ்க்கைக்கு தேவை அடுத்த மாதம் கூட நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ஆக மொத்தத்தில் எது நடந்தாலும் உங்கள் நல்லதுக்காகவே நடக்கும் எந்த குழப்பமும் வேண்டாம் இந்த காலகட்டம் கோபம் இந்த எரிச்சல் அந்த சிலுசிலுக்கு பரபரப்பை மட்டும் கொள்வது ரொம்ப சிறப்பு வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் வேண்டும் ரேஷ் டிரைவிங் வைத்து கொள்ளக்கூடாது இந்த மாதம் இப்போ வயதில் மூத்தவங்க இருப்பதை வைத்து கடந்து வந்துடுவது உங்களுக்கு சிறப்பு எண்ணிராசி அன்பர்களே இந்த மாதம் வந்து என்ன பண்ணலாம் பணம் வருமா வரும் கடன் அடையுமா அடையும் தொழில் நல்லா இருக்குமா இருக்கும் குழந்தை பாக்கியம் குழந்தைங்கள் சார்ந்த விஷயம் எல்லாம் நல்லாயிருக்கும் என்ன ஒன்று நம்ம ஒரு அக்கம் பக்கம் வெளியாட்கள் புதுநபர்களுக்கு பழகுவதும் அவர்கள் தலையீடு நம்ம குடும்பத்தில் இருப்பதும் கவனம் வேண்டும் பேச்சு வார்த்தைகள்லாம் கொஞ்சம் கவனம் வேண்டும் தேவையில்லாத பேச்சு மற்றவர்கள் பேச்சு நம்ம காதில் போட்டுக்கூட விடாது நம்மளும் தேவையில்லாமல் எதுவும் இருக்கக்கூடாது நம்ம இப்போ வந்து நம்ம முன்னேறக்கூடிய நேரம் அப்போ நம்ம வேலையிலையும் நம்ம முன்னேற்றத்திலையும் மட்டுமே நம்ம கவனத்தை வைங்க அனைவருடைய பிரச்சனையும் தூக்கி உங்கள் தலையில் போட்டு கொள்ளாதீங்க அதே போல் நமக்கு கேதும் கேதுவும் ராகம் இருந்து கொண்டுருக்காங்க இது வரைக்கும் குழப்பமாக தெளிவாக இல்லாமல் இருந்தோம்னா இப்போ குருவுடைய பாறை நமக்கு தெளிவுப்படுத்தினாலும் அப்பப்போ போய் ஏதாவது ஒரு டவுட் வந்துகிட்டே இருக்கும் அதையெல்லாம் வந்து கொள்வதற்கு இலை வழிபாடை வைத்துக்கொள்ளணும் விநாயகரின் காரிய சக்தி மாலை உங்களுக்கு தடைகளை போக்கி கொடுத்துரும் பெருமாள் வழிபாடு ஏன்னா ஆரம்பத்தில் லாபாதிபதி உங்கள் ராசி ஏழாம் இடத்துல தான் உதயம் ஆவார் அப்போ நல்லா பதவி உயர்வு ஊதிய உயர்வு நல்ல சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பு பேர்ப்புகள் அதை மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நல்ல ஒரு புதிய தொழில் அதன் மூலம் வந்து நம்ம ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் அறையிறது ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை குடும்பத்தோட குதூகலமாக வெளியில் சுற்றுலா செல்கிறது இந்த மாதிரி குடும்பத்தோட அப்பப்போ ஆன்மீக பயணிகள் மேற்கொள்ளும்போது உங்கள் மனதுக்கும் சரி உங்கள் உடலுக்கும் சரி அது புத்துணர்வாகவே இருக்கும் ஏன்னால் பழைய காலத்து கோயிலெலாம் பஞ்சபூதங்களையும் வந்து ஆகர்ஷண சக்தியோடு தான் கட்டி வச்சுருப்பாங்க அப்போ நம்ம உடல்லையும் பஞ்சபூதங்கள் இருக்குது அதுவும் வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்மளுக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக தரும் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கவனமாக எப்போமா இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஐந்து ஆறு சந்திராஷ மந்திரங்கள் என்ன பண்ணோம் தேவை ஏற்கனவே செவ்வாய் இருக்காங்க கோவத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டு அர்த்தவங்க கிட்டே சிடு சிடு கடுகுன்னு விழாமல் இல்லை தேவையில்லாமல் பிரச்சனையாக வந்து நமக்கு அன்னைக்கு விவாதிப்பாங்க அதெல்லாம் வந்து எந்த ஒரு கருத்தும் நீங்கள் சொல்லாமல் புண்முகலோடு கடந்து வந்துடுங்க அந்த சந்திரனையும் சிறப்பாக ஆக்டிவேட் செய்து கொள்வதற்கு சந்தாச மதனங்களை ஏன்னா எட்டுக்கு வந்துடுறாரு இல்லையா அதனால் இந்த காலகட்டம் செவ்வாய் இருக்கிறதுனால அதனால் ஒரு பெனிஃபிட்லாம் உண்டு ஒரு திடீர்னு ஒரு சொத்து ஒரு உயிர் சொத்து கிடைக்கிறது இல்லாமல் ஏற்படும் அப்படி ஒரு பாசிட்டிவாக ஆக்டிவேட்டேஷனெலாம் நம்ம செய்து கொள்ளலாம் அதே போல் ஒரு புதிய முயற்சிகள் நம்ம தேடுறோம் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட ஒரு கலைகளை கற்றுக்கொள்வதற்கு ஒரு நீண்ட நாள் தேடுதல்லாம் கூட நிறைய பேரும் சந்திராஷ்டமா இதெல்லாம் வந்து நம்ம என்னென்ன ராசிங்க ஒருத்தர் சொல்ல முடியாது இல்லையா தான் சந்திராஷ்டம் அன்னைக்கு குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருங்க ஏன்னா ஒரு சிலருக்கு தசா புத்திலாம் எப்படி இருக்குன்னு தெரியாது அதுக்காக தான் போத்துருவா எட்டில் சந்திரம் வரும்போது கவனம் விழிப்புணர்வுன்னு சொல்லியிருக்கோம் ஒரு சிலருக்கு ஞாபகம் இப்போ பொருளை எங்கேயோ வச்சுட்டு தேடுவாங்க அன்றைய தினங்கள் சிறப்பாக இயங்குவதற்கு விநாயகர் வழிபாடு ஏற்கனவே லக்னத்தில் நமக்கு சொல்லிவிட்டு கேது இருக்கிறதுனால சுமுகாய நமக ஓம் கணபதியே நமக ஏகதந்தாய நமகன் ஒரு பதினோரோ பதினாறோ இருக்கும் அந்த ஸ்லோகம் அதை படிக்கிறது இல்லை எனக்கு சுமுகாயே நமகன் சொல்லிட்டாலே எல்லா விஷயங்களையும் சுமூகமாக முடித்து கொடுத்துருவார் எல்லா பிரச்சனையும் உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனையும் ஏன்னா மூன்றுக்குரியவரை எட்டில் போய் உட்காந்துருக்காரு அவருடைய ஆறாம் இடத்துல போய் அப்போ சகோதரர்கிட்ட தேவையில்லாத ஒரு பேச்சுவார்த்தை ஒரு ஆர்கியூமெண்ட்டு இதெல்லாம் இந்த காலகட்டம் வைத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு மற்றபடி இந்த காலகட்டம் அனைத்தும் சிறப்பு எதுக்கு பொருளாதாரம் வேலைவாய்ப்பு உங்களுக்கு நடக்க நடக்கவிருக்கிற அனைத்து விதமான சுப நிகழ்வுகள் சுப செயல்பாடுகள் பொருளை வாங்குறதுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை பெருக்கிக் கொள்வதற்கு கோபமும் நிதானமும் இது மட்டும் இருக்கணும் எமோஷ்னலாக போய் எங்கேயும் வந்து முடிவெடுத்துறக்கூடாது அறிவுபூர்வமாக முடிவெடுக்கணும் அதுவும் சந்திராஷம் தினங்களில் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வாக இருந்து கொள்வது ரொம்ப சிறப்பு அப்போ எதனா வந்து ஒரு கண்டரில் பாலை வைத்து நாட்டு சக்கரை போட்டு விநாயகரை வழிபட்டு அந்த பாலை அறுந்துவிட்டு செல்லும்போது சந்திராஷமாக தினமும் உங்களுக்கு சகல சௌபாகியங்கள் தரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஏன்னா அருமையான கிரக நகர்வுகள் உங்களுக்கு இருக்குது பாக்கியங்களை நீங்கள் இப்போ பெறக்கூடிய மாதமாகவும் இருக்குது அது செயல்பட்டு கொண்டும் இருக்குது ஒரு வருட காலத்திற்கு அப்போ இந்த மாதம் என்ன பண்ணணும் கொஞ்சம் எட்டு லட்சாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறுத்தி நிதானித்து கோபத்தை குறைத்து ஏன்னால் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அதனால் கோபம் வந்தால் நம்ம புத்தியும் வழிநிடும் நம்மளுக்கு அறிவு அங்கே வேலை செய்யாது நமக்கும் நல்லதில்லை நம்ம உடலுக்கும் நல்லது இல்லை ஆனால் இந்த காலகட்டம் உணவு பழக்க வழக்கத்தையும் உடற்பயிற்சியும் கவனமாக முறையா கையாண்டு நம்ம மெடிடேஷன் யோகா இதெல்லாம் முறையாக பின்பற்றும் போது நம்மளுக்கு அதிகமான பலன்களையே பெற்றுக்கொள்ளலாம் அந்நீராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வு உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரியான அதை சாப்பிடு நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்தி போகுது அந்த பொருளாதாரம் சார்ந்து நீங்கள் அதிகப்படியான பெனிஃபிட் அடைய போகிறீங்களா இல்லை உறவுகள் சார்ந்து அடைய போகிறீங்களா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்கிறது மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் கன்னி ராசி தர்ணக்காரர்கள் நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் நிறைய தான தர்மம் பண்ணிங்கன்னா சனி அதனால் அவங்க சரியாக வேலையாளெலாம் அமையலைன்னா தொழிலாளர்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு நமக்கு உணவு உடை இருக்க இடம் இதெல்லாம் கொடுக்கும்போது நல்ல ஒரு வேலையால் அமைஞ்சிருவாங்க மற்றபடி அனைத்தும் உங்களுக்கு தெளிவா தெளிவா தெளிவான பலன்கள் தெரியான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அடிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் திறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் மற்றும் அது சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சௌரலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நட்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்